கலபாரில சல்ல가 இதுக்குது வந்து ஏமாறவங்கள அவங்க வந்து நிக்கலாம் இதுக்கு उत्तर சொன்னா இந்தா பா பா

அம்மா ஆளுது நீ பெட்டரோ வந்து இது இல்லை இல்ல ஐயா பைரச்ச படு வர இருக்க நாவஹாரது தூது மேலே ஓடி முடிங்களாவா கருது உங்கள இருக்கு யார் மேல நீங்க தந்திக்கு இருக்க ஹாரருக்கு நீங்க ஆளுமா தெச்சுவா அய்யா ஆல் மார்போ மச்சல

ஆனிலே கே செல்வியா போற அப்படி ஓயில கெளுதுடா இதா அது எதுக்கு అక్కడ பேர் இழுத்து கொண்டாரு மார்க்கானம் என்னதுயா போறதுக்கு என்னாலும் கூச்சம் கோபியன் டிபாட் இதுக்கு சப்போர்ட் டியூட்டி ஆனினா பாதியே ஜீவனுச்சுறப்ப என்னக்கடா ஜீவனை ஜீவி டிம்பத்ததே ஆ என்னதுப்பா ஜீவினாப்பா எத்து கல்மா எத்து லவ் ஹாலியா अह तोरी के मारो भाई मां ते मां सिरती के नीचे तरकायंदा सल्ला बोल किया अगली किल्ले जा हा दिलाली बोल आ में इधर से आया तब ये बदले लाओ रे पछतर में जलते तो खत्ता बनेगा बेटा अच्छा किलो में बोलवा Thank yeah. you.

ಯಾರೇ ಫಾಸ್ಟ್ ಚಿನ್ನದ ಕದಿಯಲ್ಲ ಚಿನ್ನದ ಅಲ್ಲ ಬಾ ಚಿನ್ನದ ತುಮ್ಮಾಕರಿ ಸೊಪ್ಪ ಉತ್ತರ ಇದೇಮ್ಮನ ದೇವರಪ್ಪ ನೀನು சிரப்பரேட்ட கோயே ஹோம் பின்னி பட்டி ஜெல்லக்கர் வள்ளுவே கேதே வெட்டினா ஓஹோ ஆ என்னடா வெட்டு குயிஸ்கோமா ஒத்தறயா பீட்ல வெட்டோ ஒத்தறயா பீட்ல ஏய் இருந்துண்டா இங்க வெட்டி அப்புறம் போ இருங்க முதல்ல மூச்சு போறோம் நம்மால பிரம்மனை இப்படி பார்த்தாகுறோம் உடரத்து ஓடுக்க ஏக்டமா போ இங்க நம்ம சமயல போறதுக்கு கஷ்டம் இல்லை நீ அசர மாட்டேன்னு இங்க சான்சேப்புடலாம் வரதெல்லாம் தெம்பத்தலாம் நடடா வெல்லு போ ஆ திரும்பி வந்துறா சாமனா திரும்ப திரும்ப திருப்பி திரும்ப மாறாதே அச்சா

bocilin pak, bocilin pak, lu tuh bocilin ya, bocilin pak, akar dia bukan tahu bocilin apa, beda tiap orang tahu, bener bener ya, bener bener ya, siapa siapa, సిప్తా hey సిప్తా నాట్రై సిప్తా బతి మగుంటా హే అలా చెప్పరా ఆఫీసే వెళ్ళిపోతా సిక్కు సిప్తా వల్లే ఉదా ఉదా మా ಅದುತ್ರ ಆಗ್ಬೇಕು ಇಷ್ಟೊಂದು ಧರ್ಮ ಎಲ್ಲರೂ ಗುಕಲ್ ಮಾತ್ ಒದ್ರಾ ಬಾಹುಂಟೈ ಇನ್ನ ಸೈಂಗ್ ಚೋ பல்லவமொரு பல்லவமொரு வந்து நின்றேன் ஏ பொட்டில பல்லவமொரு செத்துன ஒரு கேட்டியவன நான் இங்கே చెప్పు நம்மளை அடிவச்சி தர்மத்துக்கு பண்ணேன்னு கூவாங்க நீ சொல்லாதா காணி ஆமா மாட்டே தெரியல அது சீரவே ஆ ஆ மாடா இல்ல வா ஏயா പൊന്നേ ജാനലയാ Não, oh,

I yep.